ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து ஒம்போதாம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம். ஏரார் பொழில் சூழ் இந்தளூரில் எந்தை பெருமானை, காரார் புறவின் மங்கைவேந்தன் கலியன் ஒலி செய்த, சீரார் இன்சொல் மாலை கற்றுத் திரிவார் உலகத்தில் ஆரார் அவரே அமரர்க்கு என்றும் அமரராவாரே. ஏரார் பொழில் சூழ் இந்தளூரில் எந்தை பெருமானை, காரார் புறவின் மங்கைவேந்தன் கலியன் ஒலி செய்த, சீரார் இன்சொல் மாலை கற்றுத் திரிவார் உலகத்தில் ஆரார் அவரே அமரர்க்கு என்றும் அமரராவாரே. ஏரார் பொழில் சூழ் அழகிய சோலைகள் சூழ்ந்த இந்தளூரில் எந்தை பெருமானை, திரு இந்தளூரில் எழுந்திருக்கும் எங்களுடைய பெருமானை, காரார் புறவின் மங்கை வேந்தன் மேகங்கள் படிந்திருக்கிற புறவின்ன சோலைகள் சூழ்ந்த திருமங்கை மன்னன், கலியன் ஒலி செய்த திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த, சீரார் இன் சொல் மாலை சிறந்த இனிய சொற்களால் சூடப்பட்ட இந்த மாலையை கற்றுத்திரிவார் உலகத்து, உலகத்து இந்த உலகத்தின் கற்றுத்திரிவார் ஓதுகின்றவர்கள், ஆரார் எவரவர்கள் இருக்கிறார்களோ அவரே அவர்கள் அமரர்க்கு என்றும் அமரராவாரே என்றும் அமரர்க்கும் நித்தியசூரிகளுக்கும் அவர்கள் கௌரவிக்க நித்தியசூரிகளாலும் கௌரவிக்கப்பட்டவர்களாவார்கள். அதான் அர்த்தம். நித்தியசூரியர்களாலும் மதிக்கத்தகுந்தவர்கள் ஆவார்கள். அமரர்க்கும் அமரராவாரே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கிறோம். ஏரார் பொழில் சூழ் இந்தளூரில் எந்தை ஆயிடுத்து பாசுரம் படிச்சுலாம் நினைக்கிறேன், சொல்லிவிட்டேன் எல்லா வார்த்தைக்கும் பதில். ஏரார் பொழில் சூழ் இந்தளூரில் எந்தை பெருமானை, காரார் புறவின் மங்கைவேந்தன் கலியன் ஒலி செய்த, சீரார் இன் சொல் மாலை கற்றுத் திரிவார் உலகத்தில் ஆரார் அவரே அமரர்க்கு என்றும் அமரராவாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய.